கடந்த 2 நாட்களா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே உற்று நோக்கிய செய்தி, கோர்ட்டினுடைய உத்தரவுப்படி தூய்மை பணியாளர்களை தமிழக அரசு நடத்திய விதம், அன்று இரவு நடந்த பல காட்சிகள், வழக்கறிஞர்கள் துன்புறுத்தல் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் மேல தமிழக அரசு இதை கையாண்ட விதம் அப்படின்ற இடத்துல இப்ப வந்து நிக்குது. பல வீடியோக்கள் இது சார்புடைய தொடர்புடைய ஆதாரங்களாக வீடியோக்கள் நிறைய வந்துட்டே இருக்கு. அப்படிப்பட்ட அந்த தூய்மை பணியாளர்களை சமாதானப்படுத்துவதற்காக முதல் நாள் இரண்டாவது நாளே சரி செய்திருக்கக்கூடிய தமிழக அரசால் முடியக்கூடிய ஒரு பிரச்சனையை 13 நாட்கள் வரைக்கும் இழுத்து அதை அமைச்சர் ஒருவர் மரியாதை இல்லாம பேசுனது, அவங்கள மதிக்காம பேசுறதுன்ற பல குற்றச்சாட்டுகளோடு ஒரு வழியா 13ஆம் தேதி நைட்டு 11:30 12 மணிக்கு அவங்கள அப்புறப்படுத்தி இருக்கார்கள். ஆனா அந்த தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக அரசு அறிவித்த 6 சலுகைகள், அதை பாராட்டி தூய்மை பணியாளர்களுடைய அந்த சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகளாம் முதலமைச்சரை போய் சந்தித்து, ஐயா நீங்க தாயா, நீங்க இல்லைன்னா யாருமே இதை செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நன்றி தெரிவித்ததாகவும் மீண்டும் அது பெருமை தேடிக்கொள்ளும் செய்தியாக ஒளிபரப்பப்பட்டது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அந்த 6 திட்டங்களால் யாருக்கு பலன்? இந்த 6 திட்டங்களும் உள்ளபடியே புதியதா அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டத்திற்கு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறதா திராவிட மாடல் அரசு? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Spectrum Tamil, நான் ஆர் ராமகிருஷ்ணன். தமிழக அரசு ஒரு உண்மை கண்டறியும் குழுவை வச்சிருக்கு. திராவிட மாடல் அரசை பத்தியோ தமிழக அரசை பத்தியோ திமுகவை பத்தியோ எதுனா ஒரு செய்தி நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்காட்லாந்து போலீஸ் கிட்ட இருந்து தரவுகளை வாங்கி சும்மா அப்படியே அடுத்த 10வது நிமிஷம் உங்களுக்கு எல்லா தரவுகளையும் போட்டு இது அப்படி இல்லை இப்படி இல்லை, திருக்குறள்ல திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருக்காரு, சிலப்பதிகாரத்தில் இது சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி எல்லா தரவுகளோடையும் விவரங்களோடையும் வந்து இது இல்லைன்னு சொல்லி மறுப்பாங்க. இது எதுனா திமுகவுக்கு எதிரான செய்தியா இருந்தா மட்டும்தான். இப்போ இது அறிவிச்சிருக்காங்கல்ல 6 திட்டங்கள், இந்த 6 திட்டங்களும் உள்ளபடியே மனசாட்சி பிரகாரம் திமுக அரசு இப்ப இருக்கக்கூடிய Tamil Nadu அரசின் 2025ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட திட்டங்களா அப்படின்ற அந்த விளக்கத்தை உள்ளபடியே அந்த உண்மை கண்டறியும் குழு சொல்லுச்சு அப்படின்னா அந்த தரவுகள் அவங்களுக்கு இருக்கிற சோர்ஸ் அப்படிங்கிறது வேற, சொல்லுச்சு அப்படின்னா நம்ம வரவேற்போம். ஆனால் இருக்கின்ற தரவுகள் அவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கின்றன அப்படின்றதான் உண்மையா இருக்கு. ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். நகர்ப்புறங்கள்ல தூய்மை பணியாளர்களுக்கு, வீடு இல்லாத தூய்மை பணியாளர்களுக்கு வருகின்ற 3 ஆண்டுகள்ல 30,000 நபர்களுக்கு புதிய வீடுகள் கட்டித்தரப்படும். இது வந்து கலைஞர் KARUNANITHI கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கீட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்ற மாதிரியான ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்காங்க, சலுகையை கொடுத்திருக்காங்க. ஆட்சி இன்னும் 8 மாசம் தான் இருக்க போகுது. அதுக்கப்புறம் திராவிட மாடல் 2.0வா இல்ல பை பை ஸ்டாலினா அப்படிங்கறத மக்கள் வாக்களித்த பிறகுதான் தெரியும். 3 ஆண்டுகள்ல 30,000 வீடுகள் அப்படிங்கிறது யாரை ஏமாத்துற வேலை அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது, இந்த திட்டம் 2022-23 இருந்து Tamil Nadu நகர்ப்புற வாழ்வுரிமை மேம்பாட்டு வாரியம் அந்த திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடுகள் ஏற்கனவே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதனுடைய தரவுகள் எல்லாமே இருக்கு. இதுல வந்து செலவிடப்படக்கூடிய அந்த நிதி ஷேரிங், இந்த ஸ்கீம் எப்படி செயல்படுதுங்கிற விவரமும் இருக்கு. 90% மாநில அரசினுடைய நிதி. இப்போ 1 லட்சம் ரூபாய் செலவாகுது வீடு கட்டுறாங்க அப்படின்னா 90,000 ரூபாய் மாநில அரசினுடைய மானியமாக போகுது. 9,000 ரூபாய் மத்திய அரசினுடைய நிதியா இருக்குது. வெறும் 1000 ரூபாய் யாருக்கு நீங்க வீட்டை ஒதுக்குறீங்களோ அவங்களுக்கான நிதியா சேர்த்து மொத்தம் 1 லட்சம் ரூபாய். நான் தோராயமா 1 லட்சம் ரூபாய் சொல்றேன். வீட்டினுடைய மதிப்பு செலவுகள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகும். அதற்கு ஏற்றாற் போல இந்த ரேஷியோல இந்த நிதி பகிர்ந்தளிக்கப்படுகிறது, இந்த நிதி வழங்கப்படுது அப்படின்னு 2022 இருந்து 23 வரைக்கும் இதுல பயனடைந்த பயனாளிகளுடைய தரவுகள் அப்படிங்கிறதும் இன்னும் இருக்கு. ஏற்கனவே 1000 பேர் பயனடைந்த ஒரு திட்டத்தை இப்பதான் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது இதுல சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ராம்கி நிறுவனத்துக்கு ஒப்பந்த பணியாளர்களா நீங்க போங்கன்னு சொல்லி அரசு போட்டுருச்சு. அதுல எந்த மாற்றமுமே இல்லை. நீங்க அதுக்கு கீழே தான் போய் வேலை செய்யணும் அப்படின்றது முடிவான முடிவா இருக்கு. ஏன்னா அதுக்கு என்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்தாச்சு, அதெல்லாம் திரும்ப வராது அப்படிங்கிறதுனால இப்ப நீங்க அறிவித்த இந்த 6 சலுகைகள் இருக்கு இல்லையா, இது யாருக்கு வரும்? சென்னை மாநகராட்சியினுடைய ஒரு நிரந்தர பணியாளர்களாக இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு தான் இந்த 6 பலன்களும் போய் சேரும். சோ நேற்று வரைக்கும் போராடிய நபர்களுக்கு இந்த பலன் கிடைக்காது. தூய்மை பணியாளர்களாக இருக்கக்கூடிய வேற இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்க போராட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு பலன் சென்றடையுது. இதுதான் இங்க வெளிப்படையான முடிவா இருக்கே தவிர நாங்க அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாங்க. முதலமைச்சரை போய் சந்திச்சு நன்றி தெரிவிச்சிருக்காங்க இல்லையா, அந்த முகங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க டீ சாப்பிடுறாங்க. க்ளோஸ் அப் ஷாட்ல புகைப்படங்கள் நிறைய இருக்கு. அந்த அந்த முகங்கள் எல்லாமே இந்த போராட்ட களத்துல நீங்க பார்த்த வீடியோல எங்கேயாவது ஒரு முகமாவது இருக்கா? இதுல எல்லாம் தாண்டி சங்கங்கள் எல்லாமே வந்து பல சங்கங்கள் இருக்கு. அந்த சங்கங்கள்ல பெரும்பான்மையான சங்கங்கள் இந்த போராட்டத்துல கலந்துக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது தூய்மை பணியாளர்களுடைய சங்கங்கள் எல்லாம் முதலமைச்சருக்கு நன்றியோ நன்றி, வாழ்த்து, அரசு வாழ்கன்னு சொன்னாங்கன்னு சொல்றது பெருமை தேடும் ஸ்டிக்கர் மட்டும் செயலை தவிர வேற என்னவாக இருக்க முடியும்னு சொல்லி மக்கள் கேட்கிறாங்க. ரெண்டாவது, இந்த வீடு வழங்கும் திட்டத்தில் இதுவரைக்கும் தமிழக அரசு செலவு செய்திருக்கக்கூடிய நிதி பணம் அப்படின்னா 110 கோடி. இதற்கான தரவுகள் வந்து ஆதி திராவிடர் நலத்துறையினுடைய கொள்கை குறிப்பினுடைய 148வது பக்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம சொல்றது பொய்யா இருக்குது இல்ல தவறான தகவல் அப்படின்னா இந்த பக்கத்துல போய் பார்த்தாங்க அப்படின்னா தெரியும். ஏற்கனவே 110 கோடி ரூபாய் செலவு பண்ண ஒரு திட்டத்தை இந்தாங்க இன்னைக்கு தான் திராவிட மாடல் அரசு தான் பண்ணுச்சு அப்படின்னு வரலாற்று திரிவை செய்கிறார்களா அப்படின்ற கேள்வியை முன்வைக்க என்ன தவறு இருக்குது அப்படின்றத பார்க்க வேண்டியது. ரெண்டாவதாக, தூய்மை பணியாளர்கள் ஒரு தொழிலை தொடங்குறாங்க, சுய தொழிலாக தொடங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3.5 லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்கிறோம், இந்த திட்டத்துக்காக ஸ்பெஷலா 10 கோடி ரூபாய் நாங்க நிதியை ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அந்த சலுகையில சொல்லியிருக்காங்க. இதுவும் 2017 காலகட்டத்திலிருந்து கொடுக்கப்படுது. கையால் மலம் அள்ளக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடியவர்களுக்கு மறுவாழ்வுக்காக அவங்க சுய தொழில் செய்யறாங்க அப்படின்னா அதுவும் குறிப்பிடத்தகுந்த SC, ST, OBC அந்த பிரிவினரை சார்ந்தவர்கள் அப்படின்னா அவங்களுக்கான என்னென்ன சலுகைகள் அப்படிங்கிறத பட்டியலிட்டு இதை பெறுவதற்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே மத்திய அரசினுடைய வெப்சைட்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. மத்திய அரசினுடைய வெப்சைட்டான myscheme.gov.in அப்படின்றது போனீங்கன்னா இது என்ன ஸ்கீமு, இதுல பயன்பெறக்கூடிய தகுதியான நபர்கள் யாரு, அவங்க இந்த ஸ்கீம்ல இந்த பணத்தை வாங்கணும் அப்படின்னா என்னென்ன தாஸ்தாவேஜுகள், அது டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும், யாருக்கெல்லாம் இது எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்ற எல்லா தகவலுமே கொடுக்கப்பட்டிருக்கு. 2017 இருந்து இந்த ஸ்கீம் லான்ச் ஆகி பயனாளிகளுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கு. இதுலயுமே 2-3 கேட்டகரியா திறன் மேம்பாட்டு பயிற்சி, இன்னும் சொல்ல போனா இந்த பிரிவினருக்கு இவ்வளவு பணம், அதுல ரிபேட் வேற தர்றாங்க, அதாவது மானியத்துல வேற கொடுக்குறாங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்ற பல விஷயங்கள், எல்லா விஷயங்களுமே டீடைல்டா அந்த வெப்சைட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இதையுமே நாங்க புதிய திட்டம் இப்பதான் சலுகையா கொடுக்கணும்னு சொல்லி ஒரு புது உருட்டை போட்டு ஸ்டிக்கரை ஒட்டி இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. மூன்றாவதா என்னன்னா, பணியின் போது உயிரிழக்கக்கூடிய மரணிக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கப்படும் என்ற ஒரு புதிய உருட்டை போட்டிருக்கு. இதுவுமே கிட்டத்தட்ட 10 வருஷமா இருக்குது, 2015 இருந்தே இருக்குது அப்படின்ற மாதிரியான தரவுகள் தான் நமக்கு கிடைக்குது. NCSK தேசிய தூய்மை பணியாளர் ஆணையம் அப்படின்னு இருக்கு. இதுல இந்த நிதி கொடுத்ததற்கான தரவுகள் அப்படிங்கிறதும் குறிப்பிடப்படுது. சில வழக்குகளும் நீதிமன்றத்தில் பதியப்பட்டு அதற்கான தரவுகளும் இருக்கு. அதாவது என்னன்னா, நிவாரணம் வேண்டி கேட்கறது அல்லது நிவாரணம் தாமதமாகிறது, இல்லைன்னா எங்களுக்கு நிவாரணம் வேண்டும் சொல்லி கோரி விண்ணப்பிக்கிற மாதிரி இது சம்பந்தமான, அதாவது தூய்மை பணியாளர்கள் பணியில் இருக்கும்போது உயிரிழந்த தூய்மை பணியாளர்களுடைய இந்த தாஸ்தாவேஜுகள் எல்லாமே டாக்குமெண்டைசேஷனா இருக்கு. இதை விட இன்னொரு பியூட்டி என்னன்னா, அந்த NCSK கொடுக்கக்கூடிய நிதி அப்படிங்கிறது 10 லட்சத்திலிருந்து 20 லட்சமா இருக்கு. ஆனா Tamil Nadu அரசு சொல்லியிருக்கிறது பாத்தீங்கன்னா பிக்சடா 10 லட்சம்ன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற ஸ்கீம்ல இருக்கிற நிதி அதிகமா இருக்கு. ஆனா Tamil Nadu அரசு சொல்லியிருக்கிறது இது நாங்க தான் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் விட்டுருக்கிற இந்த திராவிட மாடல் அரசுல 10 லட்சம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. வழக்குகள்லாம் இப்பதான் லான்ச் பண்றீங்க நீங்க இந்த ஸ்கீமையே. ஆனா இதற்கான வழக்குகள் தரவுகள் எல்லாமே ஏற்கனவே இருக்கா? என்னங்க உங்களுடைய போக்கு அப்படின்ற கேள்வி இந்த நேரத்தில் எழுது. அடுத்ததாக தூய்மை பணியாளர்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி உதவி திட்டத்தை அவங்க சலுகைகளா சொல்லியிருக்காங்க. இதுவுமே கடந்த 10 ஆண்டுகளாக பயணத்தில் பயன்பெற்று வரக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. இதுல பாத்தீங்கன்னா SC, ST, OBC மாணவர்களுக்கான தனித்தனியான அந்த பயன்களுக்கான விவரங்களை அதே மாதிரி myscheme.gov.in அப்படின்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. வேற மாநிலங்கள்ல இந்த ஸ்கீம்ல, ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல இந்த ஸ்கீம் பத்தின டீடைல் அப்படிங்கிறதும் இருக்கு. தேசிய அளவில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம், அது எப்படி Tamil Nadu க்கு மட்டும் இல்லையா, இல்ல Tamil Nadu ல திராவிட மாடல் அரசு வந்தோன்னா அது செயலிழந்து போயிடுச்சு அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு.
NSKFDC கல்வி கடன் திட்டம் அப்படின்னு சொல்லி தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திட்டம் செயல்பாட்டுக்குள்ள இருக்கு, செயல்பட்டுக்கிட்டு வருது அப்படிங்கறத மறைத்து தன்னுடைய திட்டமாக இப்பதான் லான்ச் பண்ண திட்டமாக ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. இவங்க அறிவித்திருக்கக்கூடிய பல திட்டங்கள்ல மத்திய அரசினுடைய பங்களிப்பின் மூலமாகவும் மத்திய அரசினுடைய அந்த திட்டத்துக்கு இவங்களுடைய பேரை போட்டு சொல்லக்கூடியவாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில 13 நாட்களாக போராடியவர்களுக்கு, நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு சொல்லி போராடியவர்களுக்கு நீதிமன்றம் போய் அதை வழக்கு போட்டு நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் அந்த விஷயத்தை செயல்படுத்துறோம்னு சொல்லி உண்மைத்தன்மையும் அவர்கள் பால் இருக்கக்கூடிய அந்த நேர்மையும் அந்த அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமையும் கொடுக்காம தமிழக அரசு இந்த மாதிரி செயல்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி கூலிப்படம் பார்த்து தன்னுடைய களிப்போடு இருந்த நேரத்தில் காவல்துறையை ஏவி அதற்கு ஆதரவாக இருந்த பத்திரிகையாளர்கள், இன்னும் சொல்ல போனா வழக்கறிஞர்களையும் தாக்குதலுக்கு உள்ளாக்கி ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இத்தகைய செயலை செஞ்சுட்டு நாங்க தான் தூய்மை பணியாளர்கள் பக்கம் சொல்லி ஒரு அறிக்கை மீண்டும் முதலமைச்சர் விடுறாரு. உங்களுடைய கோரிக்கைகள் என்னைக்குமே போகான்னு சொல்லி பொய் நம்பிக்கையை, பொய்யான ஒரு கருத்தை மீண்டும் விதைக்கிறாரு. அமைச்சர் முதற்கொண்டு உளவுத்துறை முதற்கொண்டு இது பற்றின தகவலை முதலமைச்சருக்கு தெரிவித்திருப்பதாகவும் தகவல் வருது. இதன் மூலமாக 2026 தேர்தலில் திமுக இதற்கான விலையை கொடுத்தே தீரும், மக்கள் அவ்வளவு அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்ற பல விஷயங்கள் தலைமைக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. ஆனா முழுசா போச்சா, மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க என்று முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், அவங்க இருந்தாங்க போயிட்டாங்க, நம்ம கொடுக்குறோம்னு சொன்னோடனே அவங்களாம் ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி, குமுதா ஹாப்பி என்னாச்சுன்ற மாதிரி மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவலை கொண்டு சேர்க்கிறார்களா? ஆனா முதலமைச்சருக்கு எப்படி சென்று சேர்ந்தாலுமே துணை முதலமைச்சர் அந்த அளவுக்கு கொஞ்சம் ஷார்ப். அவரு என்ன நடக்குது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். கடைசி வரைக்கும் அந்த சீனுக்கே வராத துறையினுடைய அமைச்சர் சேகர்பாபு வந்து மரியாதை இல்லாம ரொம்பவே பத்திரிகையாளருடைய கேள்விக்கு ரொம்ப வேற மாதிரியான பதில் சொன்னது. இது எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை திராவிட மாடல் அரசுக்கான ஒரு எச்சரிக்கை மணியாக அடிச்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம் நேயர்களே. இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி.